ஹே ஹாய் மக்களே, welcome to my channel Nandhu Krish Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, டீ டைம்லேயும் சரி, குழந்தைங்க ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கும் சரி, ரொம்ப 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 டேஸ்ட்டான அதே சமயம் ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு மினி biscuit வந்து வீட்டிலே வந்து எப்படி செய்யலான்றது தான் பார்க்க போகிறோம். இது நீங்கள் வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சே செஞ்சிடலாம். வாங்க இப்போ நாம் இந்த மினி biscuit எப்படி செய்யலான்ற வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக காட்டும். மினி biscuit பண்ணுறதுக்கு மொதல் சுகர் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு வந்து ஜீனி வந்து எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இப்போ காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து அதோட வந்து நம்ம சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு அந்த ஜீனி நல்லா கரையிற அளவுக்கு வந்து நம்ம ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ இந்த மிக்ஸை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கிறலாம். அடுத்ததாக நான் வந்து இன்றைக்கி கோதுமை மாவில் வந்து இந்த மினி biscuit பண்ண போகிறேன். உங்கள்கிட்ட மைதா இருந்தால் நீங்கள் மைதாவே எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து மாவு எடுத்து இப்படி சலிச்சு வச்சுருக்கேன். அடுத்ததாக இதில் ஒரு கால் கப் அளவுக்கு வந்து ரவை வந்து நம்ம சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்து இப்போ அந்த ரவை மிக்ஸ் எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அடுத்ததாக இதில் நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் இதில் எள் சேர்த்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாவை வந்து நம்ம சப்பாத்தி பதத்துக்கு வந்து நம்ம ரெடி பண்ணிக்க போகிறோம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பால் மிக்ஸை வந்து இதோட கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி சேர்த்துக்கிறலாம். சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா ஹார்டாக வந்து நம்ம வந்து உருட்டி எடுத்துக்கிறணும். ரொம்ப சாஃப்டாக உருட்டிடாதீங்க. ஹார்டாக உருட்டினா தான் வந்து உங்களுக்கு biscuit வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ இந்த அளவுக்கு உருட்டிட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து இந்த மாவை நம்ம ஊற வச்சு எடுத்துக்க போகிறோம். அடுத்ததாக இந்த மாவை ஒரு பெரிய உருண்டையாக வந்து எடுத்துக்கிறலாம். எடுத்துகிட்டு நம்ம சப்பாத்திக்கு எப்படி தேய்ப்போமோ அதே மாதிரி வந்து நம்ம தேய்க்கலாம். ரொம்பவே தின்னாக வந்து தேய்ச்சிட வேண்டாம், திக்காக வந்து தேய்க்கணும். நல்லா பெரிய பெரிய பீசஸாக இருந்தால் தான் வந்து biscuit வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இதோட சைடு எல்லாத்தையும் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு biscuit என்ன மாதிரி ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போ டைமண்ட் ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஸ்கொயர் ஷேப்பில் வந்து சப்பாத்தி மாவை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறணும். அடுத்ததாக அதோட ஆப்போசிட் சைடில் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எவ்வளோ பெரிய ஷேப் வேணுமோ அந்த ஷேஃபுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி சைடாக வந்து கட் பண்ணிக்கிறணும். அடுத்ததாக ஸ்கொயரோட டைரெக்டான ஷேப்பில் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு எல்லாமே டைமண்ட் ஷேப்பில் வந்து கிடச்சிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷேப்பில் நான் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி நைஃப் வச்சு எடுத்தீங்க அப்படின்னாலே எல்லா ஷேப்புமே வந்து இந்த மாதிரி வந்துடும்.
இப்போ எல்லா பீசஸையும் எடுத்துகிட்டு நான் வந்து மீடியம் ஹீட் ஆயிலில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நான் சேர்த்துக்கிறேன். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா வந்து இது பூரி மாதிரி வந்து உப்பி வந்துடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா வந்து நமக்கு நல்லா ஹார்டாக கிடைக்கும். ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். நல்லா இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வரவும் இப்போ நம்ம வந்து இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கிறலாம். ஹீட்லேருந்து எடுத்ததோ ஒரு 10 நிமிஷம் வந்து நீங்கள் வந்து இதை ஆற வச்சுடுங்க. அப்போ தான் வந்து biscuit மாதிரி வந்து நல்லா ஹார்டாக வந்து நமக்கு வந்து கிடச்சிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா உப்பி நல்லா சூப்பராக வந்து நமக்கு கிடச்சிருக்கு. நீங்களும் வந்து குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கோ இல்லைனா வந்து வீட்டில் டீ டைமுக்கோ வந்து இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி கொடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்களும் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து நீங்கள் செஞ்சு ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிறலாம். இந்த மாதிரி நீங்களும் வந்து ஹெல்த்தியாக biscuit வந்து ரெடி பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ்லேயும் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். யூடியூப்பில் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் வரல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் மற்றும் Telegram சேனலோட லிங்க்கும் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். நன்றி.